நமது பாலியோ டயட் தந்தை திரு நியண்டர் செல்வன் அவர்களின் வாழ்த்துக் கடிதத்தை வாசிக்க திருமகு கண்மணி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். திருச்சிராப்பள்ளி மக்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கும் மருத்துவ பெருந்தகைகளுக்கும் ஆரோக்கியம் நல்வாழ்வு குழுவின் நிர்வாகிகள், தன்னார்வலர்கள், நிகழ்ச்சி நடைபெற பெரிதும் காரணமாக இருந்த VC Vilvam மற்றும் திருச்சி பேலியோ குழுவினருக்கும் என் அன்பான வணக்கம். சோழ நாடு சோறுடைத்து என்பார்கள். அத்தகைய சோழ நாட்டில் இனி சோறே வேண்டாம் என சொல்ல ஒரு கூட்டம் நடைபெறுவது விந்தையானது. தமிழகத்தில் தற்போது நிகழும் உணவியல் மாற்றத்தின் ஒரு அடையாளமாகவே இதை காண வேண்டும். நம் பாரம்பரிய உணவு முறைகள் அழிந்து அவற்றின் இடத்தை பீட்சா, பர்கர், கோக், பெப்சி பிடித்துவிட்டன. நம் பாரம்பரிய உணவு முறைக்கும் முற்பட்ட கற்கால உணவு முறையை அறிமுகப்படுத்தும் முயற்சியே இக்கூட்டம். சமூக மாற்றங்கள் யாவும் முதலில் தமிழகத்தில் தொடங்கி பின்னர் இந்தியா முழுக்க செல்வதே வரலாறு. திருவரங்கத்தில் ராமானுஜர் உருவாக்கிய சமூக புரட்சி இந்தியா முழுக்க மாற்றத்தை உருவாக்கியதும் இவ்வாறே. தமிழகத்தில் பரவலாக இருக்கும் சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம், உடற்பருமன், பெண்களை பாதிக்கும் ஹைப்போதைராய்டிசம், பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் முதலான பல வியாதிகளை இந்த பேலியோ உணவு முறையில் மருந்துகள் இன்றி குணமாகிறது. இந்த மருத்துவ இயக்கம் தமிழகத்தில் தோன்றி இந்தியா முழுக்க செல்ல வேண்டும் என்பதே நம் குழுவின் உயர்ந்த நோக்கமாகும். தமிழக மருத்துவர்கள் இம்முறைக்கு அளிக்கும் மிக பெரும் ஆதரவு உலகின் பிற நாடுகளுக்கு ஒரு முன் உதாரணமாகும். தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் தோன்றிய பேலியோ இயக்கங்கள் அந்த நாடுகளின் மருத்துவ கழகங்கள், டயாபட்டிஸ் சங்கங்களால் ஒடுக்கப்படுகின்றன. ஆனால் தமிழகத்தில் உள்ள மருத்துவ பெருமக்கள் பேலியோ உணவு முறையை சோதித்து தம் நோயாளிகளுக்கும் பரிந்துரை செய்கிறார்கள். மேலும் தம் நேரம், முயற்சி ஆகியவற்றை செலவு செய்து இம்மாதிரி கூட்டங்களில் பங்கேற்க பல நூறு மைல்கள் பயணம் செய்து பெருமை சேர்க்கிறார்கள். இது உலகிற்கே ஒரு சிறந்த மருத்துவ முன்னுதாரணம் என கூறலாம்.
அத்துடன் திருச்சி நிகழ்ச்சி சிறக்க வந்திருக்கும் நிர்வாகிகள் திரு சங்கர்ஜி, திரு குமரன் துரைசாமி, திரு மனோஜ் விஜயகுமார், வாழ்த்து கடிதம் அனுப்பிய திரு சிவராம் ஜெகதீசன், திரு கண்ணன் பரமசிவம், திரு சவடன் பாலசுந்தரம், திரு பாலாஜிப்பா மற்றும் அன்பு தம்பி VC Vilvam மற்றும் திருச்சி பேலியோ குடும்பத்தின் ஒவ்வொரு பொறுப்பாளருக்கும் என் பாராட்டுக்கள். பேலியோ உணவு முறையால் பலனடைந்து பல்லாயிரம் மக்கள் பின்பற்ற நாம் தூண்டுகோலாய் இருப்போம். எங்கள் அனைவரின் நோக்கமும் நோயில்லா தமிழகம் உருவாக வேண்டும் என்பதே. அந்த முயற்சியில் உதவிடும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றி. நாளைய தலைமுறை நோயின்றி வாழ வழி செய்வோம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. நன்றி, வணக்கம்.